ஹாய் பசங்களா, எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பசங்களா, இன்னைக்கு அந்த watermelon பேயினால திடீர்னு அந்த பசங்க தலையே வாட்டர்மெலனா மாறிடுச்சு. அதெல்லாம் எப்படி காப்பாத்துனாங்கன்னு பார்க்கலாமா? கோயம்புத்தூர் பக்கத்துல வேடப்பட்டிங்கிற கிராமத்தில் எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஏய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏய், நம்ம வர அம்மன் பூஜை வரப்போகுதுல்ல, அதுக்கு எல்லாரும் ரெடியாவாம என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? கார்த்தி, டேய் கார்த்தி, ஆமாண்டா, ரொம்ப நாளா பண்ணி காட்டு கருப்புசாமி கோயிலுக்கும் பூஜை பண்ணணும், நம்ம அம்மன் தலைக்கு பூஜை பண்ணணும், ஏதாவது பண்ணி ஏதாவது முடிவு பண்ணுங்க. கருப்புசாமி ஐயா சொல்லுங்க. குட்டி கருப்புசாமி, ஊர்ல இருக்கிற பசங்களுக்கெல்லாம் தலை வாட்டர் மெலனா மாறுதாமா தெரியுமா? ஏற்கனவே சிவனுக்கும் கருப்புசாமிக்கும் மாறிச்சுல, அது மாதிரி நமக்கும் மாறுமோ, எனக்கு பயமா இருக்கு.
அந்த நேரத்தில் தான் அந்த யானை வந்து பேசுச்சு, பசங்களா பக்கத்தூர் வரைக்கும் வந்துருச்சு. அந்த watermelon பக்கத்தூர் வரைக்கும் வந்து அங்கே இருக்கிற சின்ன பசங்களை எல்லாத்தையும் தலையை மாத்திடுது.
என்ன சொல்ற கிளம்பா, watermelon மாறிட்டா? சரி சரி, எப்படியாவது நம்ம இதுல இருந்து தப்பிச்சாகணும் சாமி.
திடீர்னு அந்த மாடு வந்து பேசுச்சு,
இந்த ஊருக்குள் ரொம்ப ஆபத்து வரப்போகுது, சின்ன பசங்கள்லாம் இந்த ஊரை விட்டு கிளம்பி போங்க, அப்படி போகலைன்னா உங்க தலை எல்லாமே watermelon தலையா மாறிடும்.
ஏ லட்சுமி, எப்படி watermelon தலையா மாறும்? என்ன உளறிட்டு இருக்க? நம்ம தான் அந்த பேய் ஏற்கனவே சாவடிச்சாச்சுல, அந்த watermelon பேய் வருவதற்கான எந்த அறிகுறி இல்லை. இல்லை ஹனுமான், நீங்க நினைக்கிறது இல்லை, நிச்சயமா அந்த பேய் என்னைக்கு வேணாலும் திரும்ப வரும். அந்த நேரத்துல தான் திடீர்னு அந்த watermelon மழை பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்பொழிஞ்சா அந்த ஊர்ல ஏதோ ஒரு ஆபத்து நடக்க போகுது. ஒவ்வொரு வாட்டர்மெலனா வந்து விழுந்துகிட்டே இருந்துச்சு. என்னடா இது, இந்த மாடு சொன்ன மாதிரி அந்த watermelon நம்ம ஊரை நோக்கி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். எல்லாரும் அலர்ட்டா இருங்க. ஏய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, எல்லா watermelon நம்ம விழுந்துகிட்டே இருக்கு. இந்த மலையை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும். பசங்களா, எப்போ அந்த watermelon தலை என் தலையில மாட்டுச்சோ அன்னையிலிருந்து என் சக்தியெல்லாம் போயிடுச்சு. பசங்களா, என்னை மன்னிச்சிடுங்க, என்னால் எதுவுமே செய்ய முடியாது. இதுக்கான ஒரே வழி அந்த யானை பட்டகம் தான். அந்த பட்டகத்தை எடுத்துட்டு வந்தா நிச்சயமா இந்த மலையை நிப்பாட்டிடலாம். என்னடா இது, மறுபடியும் இந்த watermelon பிரச்சனையா? ஐயோ, இந்த watermelon பிரச்சனை வந்துச்சுன்னா நம்மளால தாங்க முடியாதே.
எங்களால முடியல, என் தலையில சுத்த மாதிரி இருக்குதே. கார்த்தி, உனக்கு என்ன தோணுதா? ஐயோ, தலை சுத்துதே.
அந்த பசங்க கீழே விழுந்தவொடனே அந்த மூணு தலையும் கலண்டுருச்சு. அந்த மூணு பேர் தலையை கலண்டதை பார்த்து அங்கே இருக்கவங்க எல்லாம் ரொம்ப ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ஐயோ, தலையெல்லாம் கலண்டுருச்சு, என்ன நடக்குதுன்னு தெரியலையே. அங்க பாருங்க, மூணு பேர் ஏதோ பிரச்சனை நடக்க போகுது. நிச்சயமா அந்த watermelon வந்து சொல்ல போகுதுன்னு நினைக்கிறேன். ஏய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன watermelon மாறிட்டோம் நினைக்கிறீங்களா? நாங்க தான் உங்க கருங்காண்ட காளிக, உங்களை அழிக்க தான் வந்திருக்கோம். டே டே கார்த்தி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம தான் விளையாண்டுட்டு இருந்தோம், இப்ப என்ன watermelon தலையா மாறினதுக்கு அப்புறம் ஏன்டா இப்படி பேசிட்டு இருக்கீங்க? ஏய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, நம்ம watermelon தலையில இருந்து இப்ப எப்படிதான் மாறுறது, எப்படி watermelon தலையா மாறிச்சு, நமக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஏய் பசங்களா, நான் அப்பவே சொன்னேன்ல, அந்த வரக்காட்டுக்குள்ள யாருமே போகாதீங்கன்னு. நான் சொல்ல சொல்ல கேட்காம போனீங்கல்ல. சரி சரி, ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
அந்த பசங்களை கூட்டிட்டு கடம்ப அங்கேருந்து கிளம்பிட்டான். பசங்களா, அந்த பசங்க தலையிலிருந்து அந்த watermelon போகணும்னா அந்த பசங்களுக்கு ஒரு பூஜை பண்ணணும். அப்படி பண்ணா நிச்சயமா அந்த தலை திரும்ப வந்துடும். அந்த பசங்க பூஜையெல்லாம் ஆரம்பிச்சாங்க. அந்த பசங்க மூணு பேர்த்தையும் அந்த பானைக்குள்ள உட்கார வச்சுட்டு பூஜை ஆரம்பமாச்சு.
ஓஹோ, உங்க watermelon தலையை நீக்கிறதுக்கு பூஜை பண்றீங்களா? நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது, பூஜை நடந்தாதானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூஜையெல்லாம் அந்த மாலையெல்லாம் பிடிச்சி பிடிச்சி அப்படியே தட்டி விடுறான் அந்த இருளறக்கன். பானை எல்லாத்தையும் எட்டி மிதிக்கிறான். பசங்கெல்லாம் போய் டம்முன்னு கீழே விழுவுறாங்க. ஏ இருளறக்கா, ஒழுங்க மரியாதையா இங்கே இருந்து போயிடு, இல்லைன்னா ஆலிவு வனதான். ஏ மீனாட்சி, உன்னால என்ன எதுவும் பண்ண முடியாது, இப்ப பாரு யார் அழியறதுன்னு. மீனாட்சி இருளறக்கன்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஏ மீனாட்சி, என்னையா அடிக்கிற, இரு வரேன். அந்த இடமே தண்ணியில மூழ்க போகுதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து ஓடிட்டான். ஐயோ மழை வர போகுது மீனாட்சி, இந்த இடமெல்லாம் மழை வந்துருச்சுன்னா இந்த பசங்களை காப்பாற்றவே முடியாது. அதுக்கு முன்னாடி இந்த watermelon பூஜை பண்ணி ஆகணும், இல்லைன்னா தலை நிரந்தரமா வராது. அவனு பேச பேச இடி இடிக்க ஆரம்பிச்சிருச்சு, மழை வர ஆரம்பிச்சிருச்சு.
ஐயோ வருண பகவானே, எப்படியாவது இந்த மலையை நிறுத்திடு. ஐயோ வர மலையை பார்த்தா இனிமேல் எங்களை யாரு தான் காப்பாற்ற போறாங்கன்னே தெரியலையே. மீனாட்சி அம்மனே, தயவு செய்து எங்களை மட்டும் காப்பாத்துங்க ப்ளீஸ். நான் என்ன பண்ணுவேன்?
மழை அதிகமாக வரதால ஒவ்வொருத்தராக அந்த கூரை மேலே ஏறிக்கிட்டு இருந்தாங்க. பசங்க எல்லாமே கூரை மேலே ஏறிட்டாங்க. இப்போ அந்த மூணு பசங்க மட்டும் கீழே மாட்டிக்கிட்டாங்க தண்ணிக்குள்ள.
கடைசி வரைக்கும் நம்மளை யாரும் காப்பாத்தல. தண்ணிக்குள்ள வேற விட முடியலையே, நம்மளால என்ன பண்ண முடியும்?
அந்த பையனால் தண்ணிக்குள்ளே மூழ்கணுனால மூச்சு விட முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தான். அந்த லட்சுமி வந்துச்சு. அந்த லட்சுமி எவ்வளவோ போராடி பார்த்து அந்த லட்சுமினால அந்த பசங்களை தூக்க முடியல. பின்னாடியே கருப்பசாமி வந்தார். கருப்பசாமி வந்து தூக்க ட்ரை பண்ணாரு.
ஏய் கருப்பு, தூக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க நீ தூக்க போறியோ? இப்போ உன்னை அழிக்கிறேன் பாரு.
கருப்பசாமி அந்த இருள இருக்கணும் தண்ணிக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏய் ஏய் ஒழுங்கா தலையை விட்டுடு, ஏய் கருப்பசாமி விடு விடு விடு, ஓ இதுக்கு மேலே என்னால் காப்பாற்ற முடியல, என்னால் என்ன பண்ண தெரியலையே. அடியே நாகசாஸ்திரே உடனே வாங்க அப்படின்னு கூப்பிட்ட உடனே அந்த நாகப்பாம்பு வானத்திலிருந்து பறந்து வந்து அந்த இருளருக்க மேலே கப்பிச்சிருச்சு.
ஏய் பாம்பை விடு விடு, பாம்பை வச்சு என்ன கட்டுறீங்கன்னா, ஏய் விடு விடு, இந்த பாம்பை என்ன கட்டுப்படுத்த முடியல.
பாம்பு அப்படியே கட்டி போட்டு அவனை அப்படியே அழிச்சிருச்சு. ஏய் இருளறக்கா, ஒழுங்கா சொல்லு, இந்த பசங்களோட தலையை மாத்துறதுக்கு என்ன சக்தி இருக்குன்னு சொல்லு. அதுக்கான வழியை நீ இப்ப சொல்லலைன்னா இந்த நாகசரஸ்வதி உன்னை அழிச்சே கொன்றும். அந்த பசங்க தலையை நீக்கணும்னா
நீங்க நினைக்கிற மாதிரி அந்த வாட்டர் மெலன்ல பிரச்சனை இல்ல. கீழே வச்சிருக்கீங்களே பானை, அந்த பானையை மட்டும் எடுத்து விட்டீங்கன்னா அந்த பானை தலையை காப்பாத்திடலாம். என்னை விட்டுருங்க.
கருப்புசாமி போய் ஒவ்வொருத்தரா அந்த பானையை எடுத்து விட்டாரு. கொஞ்ச நேரம் ஆகியும் இன்னும் அந்த தலை வரல.
என்ன கருப்புசாமி இவ்வளவு நேரம் ஆகி போய் இன்னும் தலை வரல, ஐயோ என்ன பண்றது தெரியலையே
அப்படின்னு சொல்லி முடிச்ச உடனே அவனோட தலை வேற இருந்து டம்முன்னு வந்து அவன் மேலே உட்காந்துச்சு.
ஏய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, நமக்கு தலையெல்லாம் வந்துருச்சு. சூப்பர். அங்க பாருங்க, அந்த நாகசரத்துக்குள்ள இந்த இருள இருக்க மாட்டிட்டு இருக்கான். அதுக்குள்ள நம்ம இங்க இருந்து தப்பிச்சாகணும். வாங்க போலாம்.
அந்த இருள இருக்கணும் அப்படியே அந்த நாகசரஸ்வதி கொன்றுச்சு. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு எல்லாரும் நார்மல் ஆகிட்டாங்க. இந்த பசங்களை இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.